அதுக்கு அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலக சும்மா கிடந்து கத்திட்டு கிடக்கும். அவர்களுக்கு இம்மையும் தெரியாது, வறுமையும் தெரியாது, நம்மளை பற்றி நம்மளை துன்பமும் தெரியாது, துயரமும் தெரியாது. நானும் உள்ள கிடந்து வந்தேன் தான். அப்ப இது பழமையான நடக்கும். அதான் அரசியல் பழி வாங்கல். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டமைப்பு எங்க இருக்கு? இப்ப கூட்டமைப்பு கூட்டமைப்பே இல்லை. அவனுக்கு தலைவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. தலைவன் போட்டிக்கு வழக்கு வச்சு சண்டை பிடிக்கிறான். எத்தனையோ பேர் பாவிக்கிற குலத்தை வந்து உடைக்கிறான். அன்றைக்கு மூன்று எம்பி மாதிரி இருக்கிறான், ஒருவன் போனான் அந்த இடத்துக்கு. அப்ப என்ன தெய்வம் நமக்கு? அந்த அந்த பிரச்சனை முடித்தார், இந்த பிரச்சனை முடித்தார். தேர்தல் வெண்ட உறவா அந்த பக்கமே போகல மயிலத்து மடு. இன்னைக்கு முதல் முதல் மாகாண சபையை கட்டி எழுப்பி அதுக்கு பிள்ளையா முதலமைச்சராய் அதனூடாக பாரி அபிவிருத்தி, அதுக்கு பிறகு கல்வி கல்வி அபிவிருத்தி வந்ததும் அனைத்து அபிவிருத்தி. அதே போன்று நான் மத்திய அரசாங்கத்திலேயே நிறைய அபிவிருத்தி, வீதிகள், பாலங்கள், வீடுகள் எல்லாம் செய்தோம். அதே போல வியாழந்தேரிக்கு இப்ப எந்த படுவாங்கரைக்கு போனாலும் ஒரு மைதானத்துக்கு போனால் அவர் பேர் சொல்லுவாங்க, ரெண்டாம் அளவு அங்கே வேலை செஞ்சிருப்பார். அப்ப இப்படி நிறைய வேலை திட்டங்களை செய்துதான் இன்னைக்கு இதுல வந்திருக்கிறோம். அப்ப இந்த முறை இந்த வாய்ப்பை நீங்க இழந்துறாங்க. ஏன்னா கதை பிரச்சனை இல்லை. உஜ்ஜுவம் வயல் செய்யறதுக்காக எத்தனையோ பேர் பாவிக்கிற குலத்தை வந்து உடைக்கிறான். அன்றைக்கு மூன்று எம்பி மாதிரி இருக்கிறாங்க, ஒருவன் போனான் அந்த இடத்துக்கு. அப்ப என்ன தெய்வம் நமக்கு? தேர்தல் காலம் சொல்லுவாங்க, இந்த மேச்சத்திர பிரச்சனையை முடிச்சு தாரோம், அந்த அந்த பிரச்சனையை முடிச்சு தாரோம், இந்த பிரச்சனையை முடிச்சார். தேர்தல் வெண்ட உறவா அந்த பக்கமே போகல மயிலத்து மடுக்கள். அந்த வாக்குறுதி மட்டும் கதைப்பான். இதுகளை நம்பி நம்பி நான் வாக்களித்து அளித்து அதுக்காக தான் இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு பண்றதை கொண்டு வந்தீங்க உங்களுக்கு. அப்ப அதை சிறந்த முறையில நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்க. அப்ப அதுக்காக நாங்க நல்ல ஒரு அத்திவாரத்தை போட்டு தந்திருக்கோம். ஏன்னா எங்களோட மக்களை காப்பாற்றுறது. அப்ப அந்த வகையில பார்க்கக்குள்ள நீங்க இதுல விழிப்பாரிக்கணும். தவறான பிரச்சாரங்களை சும்மா எடுத்துடுவாங்க. அப்ப இதெல்லாம் நம்பி நீங்க ஏமாந்துறாங்க. அப்ப நல்ல வாய்ப்பு நமக்கு இது. அப்ப இந்த வாய்ப்பை சிறந்த முறையில் நீங்க பயன்படுத்தணும், தெளிவாக்குங்க மக்களுக்கு. நம்ம இலங்கை அரசாங்கத்தில் அது ஒரு விதி மாதிரி. ஒரு அரசாங்கம் மாறினா முதல் அரசாங்கத்தை முழு பேரையும் பிடிச்சி உள்ள ஓடுவாங்க கொஞ்ச காலத்துக்கு. அப்புறம் திருப்பி அடுத்த வந்தான்னா இவன் இடத்துக்கு உள்ள ஓடுவாங்க. இது எல்லாருக்கும் இப்ப இந்த அரசாங்கத்திலே அடுத்த முறை போவாங்க உள்ளுக்கு. இதுதான் பழமையான விஷயம். முழங்கானி நானும் உள்ள இருந்து வந்தேன் தான். அப்ப இது பழமையான நடக்கும். அதான் அரசியல் பழி வாங்கல். அப்ப இது எங்களை மக்களையும் எங்களோட இருப்புகளையும் ஒரு நாள் பாதிக்க பொருள். இதை பற்றி நாம் அலட்டி கொள்ள வேண்டிய தேவையும் இல்லை. ஆனால் என்னென்ன தியாகங்களை நமக்காக செய்தவங்கன்றதை நாம் உணர்வுபூர்வமாக சிந்திக்கணும். இன்றைக்கு பிள்ளையான் சிறையில் கிடக்கிறென்றால் இன்றைக்கு ஒரு கொடுமையான விடயம். ஏற்கனவே தேவையில்லாத பிரச்சனையில் கிடந்து கிட்டத்தட்ட நாலு வருஷம் சிறைச்சாலை அனுபவத்திலிருந்து நிரபராதி என்று அனுப்பினார்கள். அப்ப அப்ப அந்த அவ்வளவு காலத்துக்கு ஆறு பதில் சொல்றோம், அவ்வளவு மீண்டாங்க. இப்ப நாலு வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களுக்கு நிரபராதி தெரிஞ்சது. அப்ப அதே மாதிரி தான் இது ஆளை கொண்டு சும்மா வச்சுது இப்ப தேடி தீட்டாங்க, யார் இல்லையும் ஆதாரம் இருக்காங்க. அதுக்கு அங்க வெளிநாட்டில் கிடக்கிற ஊது உலக சும்மா கிடந்து கத்திட்டு கிடக்கும். அவர்களுக்கு இம்மையும் தெரியாது, வறுமையும் தெரியாது, நம்மளை பற்றி நம்மளை துன்பமும் தெரியாது, துயரமும் தெரியாது. அப்ப இது வந்து மக்களோட மக்களா இருந்த ஆட்கள், பெங்களோட இருக்கிற ஆட்கள். அப்ப இவங்களோட இதெல்லாம் கருத்துல கொண்டு நாம் இந்த முறை பெரும்பான்மையான வாக்கள் அளித்து இந்த எங்களோட பிரதேச உறுப்பினர்களை வெல்ல வைங்க. அப்ப இது வந்து கிழக்கு மாநிலத்துக்குரிய ஒரு அத்திவாரம். இரண்டாவது இதுல தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்றது கிழக்கு மாநிலத்துக்காக முதல் முதல் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அதுல கட்சி சின்னம் தான் படகு சின்னம். அப்ப அதனூடாக நாம கிழக்கு மாநிலத்தை காப்பாற்றணும் என்றுதான் நோக்கம். ஏன்னா அம்பாறை மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம் அங்குள்ள நிலைமையெல்லாம் பார்க்க மாட்டீங்க. இன்றைக்கு அம்பாறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐம்பத்தேழு அறுபது கிராமம் இல்லை, அப்படியே விழுங்கிதானே. இங்கால தளவாய் இதெல்லாம் பரவி போக போகுது இப்ப நமக்கு. அங்கால பாருங்க, ஒருவன் பயில் செய்யறதுக்கு வந்து ஒரு குளத்தை உடைக்கிறான். நம்ம ஆட்கள் எல்லாரும் பார்த்திருக்காங்க அந்த பெரிய குளத்தை.
அப்ப இப்படிதான் நிலைமை. அப்ப இதுக்கெல்லாம் துணிந்தவன் நின்றா தான் இதெல்லாம் கட்டுப்படுத்தலாம். அவனும் துணிஞ்சா நிற்காது. இப்ப நாமளும் அதுக்கேற்ற மாதிரி துணிஞ்சு நிற்கணும். அப்ப இதுக்கு இன்னும் இன்னும் நாம விட்டு திருந்தோம் என்றால் இது ஒன்றுமே நடக்கும். தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டமைப்பு எங்க இருக்கு? இப்ப கூட்டமைப்பு கூட்டமைப்பே இல்லை. அவனுக்கு தலைவனும் இல்லை, ஒருவனும் இல்லை. தலைவன் போட்டிக்கு வழக்கு வச்சு சண்டை பிடிக்கிறான் ஆளாள். நான் தாம்பரம், நீ தாம்பரம், நீ தாம்பரம். அதான் அந்த யாழ்ப்பாணத்து மக்கள் அவனோட வெளியேற்றி ஊடகங்கள்ல பாப்பீங்க. கூட்டம் கூட்டம் வந்து நூறு நூறு கதிரையும் மேடையும் நிறைய ஆட்கள் இல்லைங்க யாழ்ப்பாணத்தில். அப்ப இங்க வந்து நாம இவங்களை விரட்டி அடிக்கணும். அதான் முதலாவது செய்ய வேண்டிய வேலை. இதை தான் பின்கதவால போய் அரசாங்கத்தோட கதைச்சு முன்கதவால சும்மா அரசாங்கத்தை திட்டுற மாதிரி வந்து நடிக்கிறார்கள் தான் இவர். அதுல அந்த ரெண்டு பேர் இருக்கும் வரையும் அந்த கட்சியை அடிச்சு உடைச்சி இல்லை தாக்கிட்டார்கள். ஏன்னா அங்கத்திய முகவர்கள் அந்த செயற்பட்டதால் அதை வடபகுதி மக்கள் நன்கு உணர்ந்துட்டாங்க. அப்ப கிழக்குமான மக்கள் அதை உயர்ந்து செயற்படணும்ன்றது தான் நான் உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். அப்ப அதுகளெல்லாம் வீசி எறிந்து விட்டு இதை எங்களோட கிராமத்தோடு இருக்கிற மக்கள், எங்களோட போராளிகள் தியாகங்களை அறிந்த ஆட்கள் தான் எங்களுடைய வேட்பாளர்கள். அப்ப இவங்களை வெல்ல வச்சு நாங்க எங்களோட கௌரவங்களை நிலைநாட்டணும்ன்றதை உங்கள்ட்ட அன்பாக கேட்டுக்கொண்டு.